இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பீகாரில் பங்கா மாவட்டம் ஹீர்மோதி காவுன் அருகே சத்ராபால் கிராமத்தை சேர்ந்தவர் சிக்கந்தர். அதே கிராமத்தை சேர்ந்த இளம்பெண்ணுடன் இவருக்கு திருமணமானது. இதற்கிடையே சிறிது நாளில் மனைவி இறந்துவிட்டார். அப்படி மனைவி இறந்த நிலைமையிலும் சிக்கந்தர் அங்கேயே இருந்து வந்துள்ளார். அங்கு தன்னுடைய மாமியாருடன் சிக்கந்தர் நெருங்கி பழகியிருக்கிறார். இது நாளடைவில் கள்ளக்காதலாக மாறியிருக்கிறது. இரண்டு பேரும் அடிக்கடி உல்லாசமாகவும் இருந்திருக்கிறார்கள். இரண்டு பேருடைய நடத்தையிலும் சந்தேகம் ஏற்பட்டதால் சிக்கந்தரின் மாமனார் உட்பட பல உறவினர்கள் அவர்களை விசாரித்தனர். அதில் மாமியாருக்கும் சிக்கந்தருக்கும் தொடர்பு இருப்பது உறுதியானது. இதனால் அங்கு பஞ்சாயத்தை கூட்டினார்கள். அதில் இரண்டு பேருமே ஒப்புக்கொள்ளவே அதன் பிறகு பஞ்சாயத்தில் பேசி கிராமத்தினர் முன்னிலையிலேயே அவர்களுக்கு திருமணமும் நடத்தப்பட்டது. மேலும் இரண்டு பேரும் நீதிமன்றத்திலும் திருமணம் செய்து கொண்டதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலைமையில்தான் மாமியாரை மருமகன் திருமணம் செய்து கொண்ட செய்தி இணையத்தில் வெளியாகி வைரலாகி வருகிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.